கோயம்புத்தூர் மாநகராட்சி தெற்கு மண்டல வார்டு எண் 99 மற்றும் 100 பகுதிகளில் அமைந்துள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளில் சோதனை அடிப்படையில் குடிநீர் நீரேற்றம் செய்யும் பணிகளை மாநகராட்சி ஆணையாளர் மா. சிவகுரு பிரபாகரன் ஈயாப்பா 9/9/2025 அன்று நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மாநகராட்சி சார்பில் குறிச்சி, குனியமுத்தூர் பகுதிகளில் ஏற்கனவே இருந்த 11 மேல்நிலை மற்றும் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. தற்போது குடிநீர் பகிர்மான அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் மேலும் 11 புதிய மேல்நிலை தொட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் குறிச்சி பகுதியில் வார்டு எண் 85, 94 முதல் 98 வரையிலான பகுதிகளில் 2-இலிருந்து 3 நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் விநியோகம் நடைபெற்று வருகிறது. தற்போது போத்தனூர் ரயில் நிலையம் அருகே இருப்பு பாதை கடக்கும் பணி நிறைவடைந்துள்ளதால் முல்லை நகர், கார்மில் நகர், மேட்டூர், அன்பு நகர் பகுதிகளில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளுக்கு சோதனை ஓட்டம் மூலம் நீர் ஏற்றப்பட்டுள்ளது. சோதனை ஓட்டம் முடிவுற்றதும் வார்டு எண் 99 மற்றும் 100 பகுதிகளில் 2-இலிருந்து 3 நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் விநியோகம் சீரான முறையில் வழங்கப்படும் என மாநகராட்சி ஆணையாளர் தெரிவித்தார். இந்த ஆய்வுகளின் போது உதவி ஆணையர் துரைமுருகன், ஆளுங்கட்சி தலைவர் கார்த்திகேயன், உதவி செயற்பொறியாளர் கனகராஜ், உதவி பொறியாளர் சபரிராஜ் உள்ளிட்ட மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர்.